நேர்களே, ஒரு முக்கிய செய்தி. கடந்த செவ்வாய்க்கிழமை திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர், குன்னத்தூர், ஊத்துக்குளி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கிராமங்களில் திருநெல்வேலியை சேர்ந்த நாற்பது பேர் கொண்ட குழுவினர் வீடு வீடாக சென்று கைப்பிரதி ஊழியம் செய்து கொண்டிருந்தனர். இதை குறித்து அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக விரோதிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்களை கண்டித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அந்த புகாரின் பேரில் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு ஐந்து பெண்கள் தனி வீட்டிற்கு வந்து கைப்பிரதி கொடுத்து குன்றத்தூரில் உள்ள சபைக்கு வருமாறு வற்புறுத்தியதாக தவறான தகவலை தெரிவித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பெருமாநல்லூரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அப்பகுதியில் உள்ள வீடுகளில் கைப்பிரதி கொடுத்து கொண்டிருந்த ஐந்து பெண்களை கைது செய்து காவல் நிலையத்தில் அழைத்து சென்று விசாரித்து எச்சரித்து திருப்பி அனுப்பியுள்ளனர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மத சுதந்திரத்தின்படியும் சுவிசேஷம் அறிவிப்பதற்கு எந்த தடையும் இல்லை என அரசியலமைப்பு ஆர்டிக்கலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைவருக்கும் தெரிந்ததே. குறிப்பாக காவல்துறையினருக்கு இது அதிகமாக தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்கும். இந்நிலையில் இந்த காவலர்கள் இந்த ஐந்து பெண்களை எச்சரித்து குறிப்பாக கைது செய்ய என்ன காரணம், என்ன முகாந்திரம் என கேள்வி எழுப்பப்படுகிறது. கைது செய்யவில்லை என விளக்கம் அளித்திருக்கிறார்கள். தற்போது நாம் அவர்களை தொடர்பு கொண்டு என்ன செய்தீர்கள் என தெரிவித்ததற்கு கைது செய்யவில்லை, சி எஸ் ஆர், அதாவது அந்த தகவலின் அடிப்படையில் புகார் மனு அடிப்படையில் நாங்கள் அவர்கள் மீது அந்த சி எஸ் ஆர் காப்பியை கொடுத்து அதில் குறிப்பிடப்பட்டது என்ன என்று சொன்னால், வற்புறுத்தி இருக்கிறார்கள், வீடுகளில் துணிகரமாக சென்று சுவிசேஷம் அறிவித்து சபைக்கு வரும்படி வற்புறுத்தி இருக்கிறார்கள் என்கிற தவறான அந்த புகாரின் அடிப்படையில் அவர்கள் மீது சி எஸ் ஆர் போட்டதற்கு காவல்துறையினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிறிஸ்தவர்கள் சார்பாக கோரிக்கையும் வைக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த சட்டத்தின்படி இது சி எஸ் ஆர் போட அவசியமே இல்லை, எப்படி போட்டீர்கள் என்கிற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. சமூக ஆர்வலர்களும் கிறிஸ்தவ குழுவை சேர்ந்த முக்கிய தலைவர்களும் இது குறித்து கோரிக்கை மனுவை அளித்திருக்கிறார்கள். காவல்துறை எப்படி இந்த சி எஸ் ஆரை பதிவு செய்திருக்கிறார்கள், எதன் அடிப்படையில் பதிவு செய்திருக்கிறார்கள், யாருடைய முகாந்திரத்தின் அடிப்படையில், யார் பின்னணியில் இயக்கப்படுகிறார்கள் காவல்துறையினரை என்கிற கேள்வியும் இந்த சம்பவத்தின் மூலமாக எழுகிறது.
ஏம்மா எந்த ஊர் நீங்கள்?
திருநெல்வேலி திருநெல்வேலி
ஆ, இங்கே எதுக்கு வந்தீங்க?
சர்ச்சுக்கு ப்ரேயருக்கு வந்தோம்மா.
எங்கே தங்கியிருக்கிறீங்க? திருநெல்வேலியிலேருந்து வந்தீங்க, எங்கே தங்கியிருக்கீங்க?
நாங்கள் தங்கியிருக்கிற
குன்னத்தூர் சர்ச்சில் தங்கியிருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர்? அஞ்சு பேருமே திருநெல்வேலியா? எத்தனை நாள் ஆச்சு இங்கே வந்து?
இன்னைக்கு காலையில் வந்தோம்.
காலையில் வந்தீங்க. டிக்கெட் எல்லாம் கொடுங்க. இன்னைக்கு காலையில் வந்தீங்க. இந்த அம்மா சர்ச்சில் தங்கியிருக்காங்கிறாங்க, நீங்கள் இன்னைக்கு காலையில் தான் வந்தீங்கிறீங்க. எது உண்மை? நேரம் அது எப்படி நேராக இவ்வளோ வயசில் வந்து நேராக வந்துடுவீங்களான்னு கேட்குறேன்.
நேற்று நை நை நைட்டு தான்மா வந்து காலையில் வந்தோம்.
அவ்வளோ அழகாக இருக்கும். கொஞ்சம் சொன்னால் பவுடர் கிவுடர் எடுத்துகிட்டு வந்து நிற்போம் நாங்கள் ரெண்டு பேரும்.
இன்னைக்கு காலையில் வந்து ஏரியாவில் எப்படி தெரியும் உங்களுக்கு? தலைவர் இருப்பாங்களே.
இல்லை, அவங்களுக்கு அந்த பாதர் இருப்பார், அவர் வர சொல்லல. பாதர் யாருங்க?
எந்த சர்ச்சுமா?
இன்னைக்கு காலையில் வந்து ஏரியா ஏரியாவில் எப்படி தெரியும் உங்களுக்கு? இன்னைக்கு காலையில் தான் வந்திருக்காங்க திருநெல்வேலி ஏரியாவில் எப்படி தெரியும் உங்களுக்கு?
அம்மா எந்த சர்ச்சு? எங்கே பாருங்க, எனக்கு தெரியாத குன்னத்தூர்.
ஃபாதர் அவர் பேர் என்னம்மா? ஃபாதர் பேர் உங்க ஃபாதர் அவர் பேர் எங்க சர்ச் இருக்குது?
எல்லாம் மூஞ்சி பார்த்தா தெரியுது. கண் திருநெல்வேலியெல்லாம் மாற்றி முடிச்சிட்டாங்களா இருக்கு எல்லாமே.
ஆ, எல்லாம் முடிஞ்சது.
ஆ, அவர் போட்டோ இருக்கா காட்டுங்க கொஞ்சம்.
இங்கே வந்துட்டாங்க இப்போ.
அவர் போட்டாங்க இல்லைம்மா.
எது காட்டி கொடுக்கணும்?
இதெல்லாம் எதுக்கு கொண்டு வரீங்க? உங்க ஊர்ல இருந்து உங்க அங்க ஊர்லயே பண்ண வேண்டியதானே?
அங்கே ஊரில் முடிஞ்சதாட்டு இருக்கு மேடம்.
ஏமா உங்களை கொடுக்க சொல்லி அனுப்பி விட்டது யாரு?
இந்த கையில்.
யாரும் அனுப்பிடலம்மா.
கொடுத்துருங்க, அதில் பேர்ல இல்லைங்க, ஏங்க?
நாங்கள் தான் எங்களுக்கு வாங்குறவங்கள்ட்ட கொடுப்போம், அவ்வளோதான்.